நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, மணச்சநல்லூர் எம்எல்ஏ, திமுகவோட எம்எல்ஏ பேசினதை பார்த்துருப்பீங்க. அதாவது உழைச்சி ஓடாய் போன உட்கார்ந்த ஒரு மக்கள் வந்து கிட்டத்தட்ட உட்காந்தாங்க. அந்த அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்குறார், எங்கள் அப்பாவுடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் விலை என்ன தெரியுமான்னு கேட்குறார். அதாவது அவருடைய சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இரநூறுக்கும் மேற்பட்டவருடைய கிட்னி திருடப்பட்டிருக்கு. உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருடின ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லை. உங்களுடைய உங்களுடைய நிர்வாகத்தில் இத்தனை பேர் இருக்கிற இரநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டான கொஞ்சம் கூட ஒரு ஒரு வருத்தம் இல்லை. அவர் கேட்குறாரு, இதில் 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 வர்ற ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் ஒரு காசே இல்லை, இதை வச்சுட்டு எங்கள் அப்பாவுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காரை கூட வாங்க முடியல, இன்னும் நிறைய பேரோட கிட்னியை உருணுங்கிறாரு. இதுதான் திமுக மட்டும் இல்லை, திமுக இருக்கிற ஒட்டுமொத்த அமைச்சரை எம்எல்ஏ எல்லாரோடைய எண்ணமும் இதுதான். அவர்கள் எதை செய்தாலும் மக்களிடமிருந்து எதையாவது கொள்ளையடிக்கணுமே தவிர வேற எதுவுமே கிடையாது. அவர்களை நம்ம திருத்த முடியாது. அவர்களை நீ போய் நம்ம கல்வி கொடுத்து நீங்க மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா, ஏன்னா அவர்கள் வளர்க்கப்பட்ட முறை அதுதான். நாம தான் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்களை போய் நீங்க போய் இனிமேல் நாட்டுக்கு நல்லது செய்யுங்கன்னா எங்கேயாவது யோசிப்பாங்களா? அவர்களுக்கு செய்யவாவது தோணுமா? அந்த பழக்கமாவது இருக்கா? என்கிட்ட பல பேர் சொல்வது, நிறைய பேர் இப்போ நம்ம பேசின போய் சொன்னாங்க, கட்டமைப்பை பற்றி சொன்னாங்க. அங்கங்கே பார்க்குற பொதுமக்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் போடுங்கன்னு. மக்களுக்கு என்னன்னா ஒரு ஏக்கம், எப்படியாவது நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இதுக்கு இதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு பொதுமக்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னைக்கே அமையாது. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஒரு தலைவர் வருவார். அப்படி ஒரு அரிதினும் அரிதான ஒரு தலைவர் நமக்காக வந்திருக்கிறார். இந்த வாய்ப்பை தமிழக மக்கள் விடக்கூடாதுன்னு ஒவ்வொருவரும் பார்க்குறப்பல அவர் சொல்றது விஷயம், பொதுவாக சொல்றது, அதுல முதன்மையானது ஒரு நல்ல கேண்டிடேட் போடுங்க. கோடிக்கணக்கான மக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா தலைவரோட நிகழ்ச்சி எல்லாமே கோடிக்கணக்கான மக்கள் டிவியில எப்பவும் பார்க்குற விஷயம். இந்த கோடிக்கணக்கான மக்களிடம் ஒரே ஒரு விஷயம், ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய மனதில் கை வச்சு சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா அமைச்சர்கள் பட்டியலும் போடுங்க, எல்லா எம்எல்ஏ பட்டியலும் போடுங்க. அதுல யாராவது ஒருத்தர், ஒரே ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு மக்களை பற்றி சிந்தி மட்டும் சிந்திக்கிற ஒரு நபரை சொல்லுங்கள். இதே இதுல எங்களுடைய தலைவர் அவர்கள் தமிழகத்தோடைய கடைக்கோடி கம்பம் போடி எடுத்துக்கோங்க, அங்க இருக்கிற ஒரு சுய உதவிக்குழுல இருந்த ஒரு அக்கா அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை எம்எல்ஏ வாக்கி உங்களுடன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு வருவார். அந்த நபர் நூ ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல, ஒரு நாள் நூறு சதவீதம் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஏன்னா இதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏனால் தலைவரை சில மாதங்கள் பார்த்த அவருடன் பழகிய இதுல சொல்றேன், நெகட்டிவான எந்த விஷயமும் அவர்கிட்ட போகாது. நெகட்டிவான சிந்தனை உள்ள யாரும் அவர்கிட்ட ஒட்டவும் முடியாது. நெகட்டிவான எந்த பேச்சும் அவர்கிட்ட ஒட்டாது. தவறு செய்தால் அடுத்த நிமிடம் தூக்கி எறியப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்து முடியாது.
அதுல நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்றேன், எந்த தவறும் செய்யும் நபரை ஒரு நிமிடம் கூட எம்எல்ஏ இல்ல ஒரு கவுன்சிலரை கூட தலைவர் கீழே வச்சிருக்க மாட்டேன்றதை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன். மக்களே, நீங்கள் தான் மாற வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் தான் மாற வேண்டும். ஏனென்றால் த நீங்களுடைய கட்சி சார்பாக முழு அளவில் எல்லா தயாரிப்பு பணிகளும் நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம்.